தொடர்ந்து மாநில ஒருங்கிணைப்பாளர் தீரன் திருமுருகன் அவர்கள்.
சிவகங்கை பெற்றெடுத்த மாவீரர்களுக்கு புகழ் பெருக்கும் இக்கூட்டத்தில் பெருமையுடன் கலந்து கொண்டிருக்கும் அண்ணன் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் வணக்கத்தை சொல்லிக்கொண்டு, தமிழர் பெருநிலத்தில் சிவகங்கை சீமை நிலத்துக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறது. அன்றைக்கு ஆங்கிலேயர்கள் நம்மை ஆட்சி அதிகாரம் செய்து அடிமைப்படுத்த நினைக்கும் பொழுது சின்ன மருது பெரிய மருது என்று இருவர் அந்த அடிமைத்தனத்திலிருந்து நம்மை மீட்டு எடுக்க ஆயுதம் ஏந்தி போராடினார்கள். இன்று திராவிட சூழ்ச்சியில் நாம் அடிமைப்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுது அதே மண் பெற்றெடுத்த எங்கள் அண்ணன் Senthamizh Seeman இந்த களத்தில் அந்த திராவிட திருட்டு திராவிடத்தை வீழ்த்துறதற்காக ஒரு பெரும் புரட்சி செய்து கொண்டிருக்கிறார். அதில் நாங்கள் உடன் இருக்கிறோம், அதை பெருமையாக நினைக்கிறோம். வரலாற்றுல மாபெரும் செயல்களை செய்த மன்னர்களை இந்த நிலத்தில் திராவிடர்கள் எப்பொழுதும் ஒழித்தே வைத்திருக்கிறார்கள். ஆனால் Naam Tamilar கட்சி அவர்களுக்காக உரக்க குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறது. அப்படித்தான் தஞ்சை பெருநிலத்தின் ராஜராஜ சோழனை அவர்கள் மறைத்து வைக்கிறார்கள். ராஜராஜன் சோழன் சதய விழா என்று இப்ப வர்ற சதய நட்சத்திரத்துல அவருக்கு நிகழ்வு எடுக்க வேண்டிய ஒரு நிகழ்வில் அவர் பிறந்த காலகட்டத்தில் இருந்து ஆண்டுகளை கணக்கிடாமல் அவர் முடியாட்சி செய்து துவங்கிய காலத்திலிருந்து 38 வருடத்தை கழித்து 1040 வருடம் என்று கணக்கிடுகிறார்கள். அது 1040 அல்ல, 1078 வருடம் என்று Naam Tamilar கட்சி அறிக்கை கொடுக்கிறது. மன்னர்களின் பெருமைகளை, மன்னர்களின் வரலாறை இருட்டடிப்பு செய்கிறது திராவிடம். அதை மக்களிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது Naam Tamilar கட்சி. இன்னைக்கு எங்க தஞ்சாவூர் நிலப்பரப்புல பெரும் பிரச்சனை வந்து இந்த நெல் கொள்முதல். அந்த நெல் கொள்முதலை இவங்க செய்யாம விட்டதுனால எங்க ஏழை விவசாயிகள் எல்லாம் பாடுபட்ட பயிர் செய்த அந்த நிலத்தை, அந்த அறுவடை செய்த விளை பொருட்களை முளைக்க விட்டு கதறி கொண்டு இருக்கிறோம். ரெண்டு திராவிட கட்சிகளும் அதை வச்சு அரசியல் பண்ண தான் நினைக்குது. அந்த மக்களோட கண்ணீரை துடைக்க இவங்க ஒரு நாளும் நினைக்கவே இல்லை. அதுல அவங்களுக்கு ஒரு லாபம் இருக்கு. அந்த பயிர் முளைக்கிறது, அது இவ்வளவு பேரும் முளைக்குது, இவ்வளவு சின்னதா முளைக்குதுன்னு. அதுல இருக்கிற அவங்க தந்திரம் என்னன்னா, அந்த முளைச்ச அந்த நெற்களை கிலோ 1 ரூபாய்க்கு கொள்முதல் பண்றதுக்கு ஒருத்தன் இருக்கிறான். அந்த 1 ரூபாய்க்கு கொள்முதல் பண்றதுக்காக இவன் முளைக்க விடுறான். கேட்டா லாரி வரல, மணல் இல்ல, பாதை இல்லைங்கிறான். அப்படி என்னடா ஒரு கிலோ முளைச்ச நெல்ல 1 ரூபாய்க்கு வாங்குறதுல அவனுக்கு லாபம்னா, ஏன்னா இந்த ரெண்டு கட்சிக்காரனும் தான் பீர் கம்பெனி வச்சிருக்கிறான். அந்த பீர் கம்பெனிக்கு இந்த எத்தனால் தயாரிக்கிறதுக்கு இந்த முளையூட்டிய பயிர் தான் தேவைப்படுது. அதான் அவன் நெல்லா வாங்கினா 30 ரூபா, முளைக்க வச்சு வாங்கினா 1 ரூபா. 1 ரூபாய்க்கு லாரியில ஏத்தி விட்டு முளைக்க விட்டு, இங்க இதுல இருக்கிறதெல்லாம் முளைக்க விட்டு மக்களை, கஷ்டப்பட்ட தஞ்சாவூர் நிலத்து மக்களை இப்படி திண்டாட விட்டுட்டு அதுல கூட லாபம் பார்க்குது திராவிடம். மக்களுக்கு நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்றேன், உங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு, அது கடைசி வாய்ப்பு, எங்க அண்ணன் Senthamizh Seeman தான். அதுக்கு இந்த திராவிட கட்சிகள் நாங்க தெரு தெருவா போறோம், தத்துவம் தத்துவமா பேசுறோம், எல்லாம் பண்ணாலும் இந்த திராவிட கட்சி என்ன ஆகுதுன்னா கடைசி நாள் 7 நாள் 7 நாள்ல வீடு வீடா காசு கொடுத்துருவோம், காசு கொடுத்துட்டு உன்னை தோக்கடிச்சிருவோம்னு அது நினைக்குது. ஆனா நாங்க என்ன சொல்றோம், நீங்க வந்து 1000 ரூபா 5000 ரூபா அப்படின்னு காசு கொடுத்து எங்க மக்களை ஏமாத்திருக்கீங்க, எங்க மக்கள் விழிப்படைஞ்சிட்டாங்க. அதனால எங்க மக்கள்கிட்ட நாங்க ஒரே ஒண்ணு கோரிக்கை வைக்கிறோம், இந்த ரெண்டு திராவிட கட்சியும் உங்களை 15-20 வருஷமா ஏமாத்திட்டு இருக்கு. ஒரே ஒரு முறை நீங்க அந்த பேரோட ஏமாத்துறீங்க, சோலி முடிஞ்சிச்சு. அவங்கள ஏமாத்துங்க. உங்களை 15 வருடமா 20 வருடமா அவன் ஏமாத்துறான், நீங்க ஒரு முறை ஏமாத்துங்க. உங்களை எல்லா பிரச்சனையும் தீர்க்கிறதுக்கு எங்க அண்ணன் செந்தமிழன் இருக்கிறார். அவர் ஏர்தூக்கி வந்திருக்கிறார், இந்த நிலத்தை சீர்தூக்கி காட்டுவார், உங்களை வளமான வாழ்க்கை வாழ வைப்பார். நீங்கள் அவருக்கு எல்லா இடத்திலும் எல்லா பிரச்சனைகளும் எங்க அண்ணன் செந்தமிழன் சீமானை தேடுகிற நீங்கள் வாக்கு செலுத்தும் பொழுது வாக்குப்பட்டியில் எங்க அண்ணன் செந்தமிழன் சீமானை தேடுங்கள். அவர் 3வது இடத்திலே 4வது இடத்திலே அவர் புகைப்படத்துடன் ஏர் தூக்கி நிற்பார். அவர்கள் ஒரே ஒரு வாக்குப்பட்டனை அமுக்குங்கள், உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். நன்றி, வணக்கம். Naam Tamilar.